Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்துள்ள தேவூரில் பிரசித்தி பெற்ற தேவதுர்க்கை அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் ஆடி மாதம் துவங்கியதில் இருந்தே தினமும் அபிஷேக ஆராதனை மற்றும் சிறப்பலங்காரம் செய்யப்பட்டு வழிபாடுகள் நடந்து வந்தது. இந்நிலையில் ஆடிப்பூரம் தினத்தை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்ற வளையல்களை ஆலயத்திற்கு காணிக்கையாக வழங்கினர். அதில் 10,008 வளையல்கள் மாலையாக கோர்க்கப்பட்டு அம்மனுக்கு அணிவித்து சிறப்பலங்காரம் செய்யப்பட்டது. முன்னதாக பால், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், விபூதி உள்ளிட்ட 14 வகையான திரவிய பொருட்கள் கொண்டு சிறப்பபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.